பசங்க படத்தில் நடித்த மனோன்மணி இப்போ எப்படி இருக்காருன்னு தெரியுமா? ஆளே மாறிட்டாரு. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்க. உங்களுக்கு பசங்க படம் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நடிகர் sasikumar தயாரிப்புல இயக்குனர் pandiyaraj இயக்கத்துல உருவாகி வெற்றி பெற்ற படம் தான் பசங்க படம். இயக்குனர் பாண்டியராஜுக்கு முதல் படமா அமைந்த இந்த படம் விமர்சன ரீதியாக வெற்றி பெற்று வசூலையும் அள்ளுச்சு. 4 சிறுவர்கள் அவர்களுடைய வாழ்வியல், நண்பர்கள், கல்வி, யதார்த்தமான பள்ளி செல்லும் பருவத்தை அழகான திரைக்கதையின் மூலம் கொண்டு சேர்த்திருப்பாரு. இதற்கு முன்னாடியே கில்லி, குருவி போன்ற படங்கள்ல நடித்திருந்தாலும் இந்த படத்தின் மூலம் தான் நடிகர் விமலும் திரையுலகில முக்கிய கதாபாத்திரத்துல அறிமுகமானாரு. கிஷோர், ஸ்ரீராம், பாண்டி பக்கோடா, தாரணி அப்படின்னு படத்துல நடிச்சிருந்த சிறுவர்கள் அசாத்திய நடிப்பால அனைவரோட பாராட்டுகளையும் பெற்றாங்க. மேலும் இந்த படம் தமிழக அரசு விருது உள்ளிட்ட பல விருதுகளையும் அள்ளி குவித்தது. இந்த படத்துல மனோன்மணி கதாபாத்திரத்துல நடிச்ச தாரணிய நினைவிருக்கா? கொம்பன் படத்துல லட்சுமி மேனனுடன் நடித்திருப்பாங்க. பசங்க படத்தின் மூலம் பிரபலமான மனோன்மணியின் சமீபத்திய புகைப்படம் தற்போது வெளியாகி இணையதளத்துல வைரல் ஆயிட்டு வருது. இதுதான் அந்த புகைப்படம். உங்களுக்கு இந்த படம் பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த படம் பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம்.